அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் வந்து எந்தெந்த பாடங்கள் வரும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து, ஆறு, பத்தொம்போது, இருபது மற்றும் பத்தாம் பாடங்களில் வரும். இந்த வினாத்தாளில் பதினொன்றும் இருபத்தொன்னுலேருந்தும் வினாக்கள் இருக்குது. அந்த வினாக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இதில் உள்ள ஒன் மார்க் நல்லா பார்த்துங்க. இந்த வினாத்தாள்லேருந்து புக்கு உள்ளேருந்துலாம் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த பொறுத்துக்க கூட பார்த்தீங்கன்னா புக்கு உள்ளேருந்து தான் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து இந்த பத்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி, பதினேழு புள்ளி ரெண்டு மீட்டர். இது ஒரு தடவை பப்ளிக்லேயும் கேட்டிருக்கிறாங்க. இந்த சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டினுடைய வேறுபாடுகள் முக்கியமான ஒரு கொஸ்டின்னு, அது வந்து இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து இந்த ஆர்கியாப்டெரிஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது முக்கியமான ஒரு கேள்வி. புகைப்பிடிப்பதால் ஒரு நோய்கள். அடுத்து பிஹெச் கணக்கெலாம் முக்கியமான ஒரு கொஸ்டின்னு. அடுத்து ஏன் கொஸ்டினிங்கில் ரீசனிங்கில் இசையரங்களை மேற்கூரை வளைவாக இருப்பதுன்னு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. மீள்வினை மீளாவினை வேறுபடுத்துக. இது எக்ஸ் கதிர் படங்களை அடிக்கடி எடுக்கக்கூடாது, காரணங்களை எழுதுக கேட்டிருக்கிறாங்க. அடுத்து வட்டார இன தாவரியல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உட்கலப்பு வெளிக்கலப்பு முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து அந்த கதிர்களின் ஊடுருவும் திறன் அடிப்படையில் இறங்கு வரிசையில் எழுதுக. ஃபஸ்ட்டு காமா கதிர் அப்படியே ரிவர்ஸில் வரும், அதை எழுதணும். அடுத்து மீயொலி அதிர்வொலியின் பயன்கள், அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து இந்த டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம், அது மட்டும்தான் இந்த பரீட்சைக்கு வரக்கூடிய கேள்வி. அடுத்து அது வெப்பநிலையை உயர்த்தும் போது வினையின் வேகம் அதிகரிக்கிறது ஏன், அது ஒரு கேள்வி. இந்த இருபத்தி நாலில் ஆவும் இருபத்தஞ்சில் ஆவும் வந்து இந்த இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு இல்லை. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.